ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, எல்லோரும் ஆவலாக பார்த்துட்டு இருந்தா ஆதிரன் குட்டி வீடியோ தான் வரப்போகுது. ஆதிரன் குட்டி பார்க்கத்தான் கிளம்பியாச்சு. நானும் அம்மா சக்தி மூணு பேரும் தான் கிளம்பியிருக்கோம். சுகாஸ் குட்டி ஆராதனா குட்டி எல்லாம் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அம்மா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இப்போ மணி பன்னெண்டு ஆயிடுச்சு, மதியமே ஆயிடுச்சு. நாங்கள் அப்படியே போகிற வழியில் அம்மாவை கூட்டிகிட்டு அப்படியே ஊருக்கு கிளம்புறோம். ஏன்னா எங்கள் அம்மாவும் குழந்தைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் எங்கள் அம்மாவும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. மூணு பேரும் தான் இன்றைக்கி போக போகிறோம். போயிட்டு அப்படியே ஆதிரன் குட்டியை பார்க்கலாம், சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் ஸ்கூலுக்கு வந்தாச்சு. வந்தோடனே கிளம்ப வேண்டியதான்.
எப்படி நாலு மணிக்கு வந்துடலாம் போல இங்க.
ம் ஏ
வீடு ஒன்று பார்க்கணும்.
வீடுன்னு பார்க்கணுமா? வேலை இருக்கிறதுனால தொடர்ந்து வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு ஓடிட்டு ஓடியார வேண்டியதாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேணால் குழந்தைங்களுக்கு லீவு, நாளைக்கு வேலை இருக்குதே அப்படிங்கிறாங்க. சரி வரட்டும், வந்ததுக்கப்புறம் கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கிளம்பி போய் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு உடனே கிளம்பி வரணும்.
சரி, நாளைக்கு எதாவது வந்துருக்கான்னு கேட்டு பாரு. இது வழி. ஆ
ஏன்னா சக்திக்கு வேலை வந்துடுச்சாமா. போன மந்த்து ஃபுல்லாக வேலையே இல்லைங்க.
போய் அப்புறம் வாங்கிட்டு இன்னும் குழந்தை கூட்டிகிட்டு வந்துடுறியா அப்படியே?
அதனால் இந்த மந்த்து வந்து வேலையை விடாமல் செஞ்சால் தான் நம்ம கடன்லாம் கட்ட முடியும். வண்டிக்கும் டியூ போயிட்டுருக்கு. அதனால் வந்து போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஆதிரன் குட்டியோட விளையாண்டுட்டு காயத்ரியும் பார்த்துட்டு நம்ம வந்துட வேண்டியதான்.
எங்கே இன்னைக்கா? ஆ, கொழம்பலூரா? ஆ,
எங்கள் அம்மா வந்துட்டுருக்குறாங்க, வந்தோடனே கிளம்பலாம்.
போக்குவரத்துலாம் இங்கே.
ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக தண்ணீர் பந்தல் பாளையம் ஸ்கூலுங்களா, இதுதான் ஸ்கூலு.
ஆ,
நிறைய பேர் வந்து ஆலாமரத்து கருப்பராயன் கோவில் அட்ரஸ் கேட்டிருந்தீங்களா, அதனால் வீடியோ எடுக்கலான்ட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், இது வந்து கோபி போகிற வழி, இது வந்து குன்னத்தூர் போகிற வழி. கரெக்டாக திருப்பூர் மாவட்டம் எல்லை. இதுக்கப்புறம் வந்து திருப்பூர் மாவட்டம். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம். கரெக்டாக அந்த தண்ணீர் பந்தல் பாளையம் ஸ்கூலு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அது வழியே அங்கே பாருங்க ஒரு போர்டு வச்சுருக்குறாங்க பாருங்க, ஈரோடு மாவட்ட ஊராட்சி தங்கள் வருகைக்கு நன்றி அப்படின்னு. அதுக்கு அந்தால வந்து திருப்பூர் மாவட்டம் போர்டு வச்சுருப்பாங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும். எல்லோ போர்டு வச்சுருப்பாங்க, திருப்பூர் மாவட்டம் அப்படின்னு, எல்லை ஆரம்பம்னு. இந்த போர்டுக்கிட்ட இருந்து இங்கே ஒரு வழியே ரோடு போகுதுங்களா, அது வழியே போனீங்கன்னா ஆலமரத்து கருப்பராயன் கோவில் வரும், சரிங்களா? போர்டு வச்சுருக்காங்க கோபி. இது வந்து குன்னத்தூர் போகிற வழியில இங்கே ஒரு ஸ்கூலு. போயிட்டு வராங்க என்ன நாளைக்கு. இங்கே வந்து ஸ்கூலு, இந்த ஸ்கூல் வழியில இங்கே ரோடுங்களா, இது வழியே போனாதான் கோவில் வரும். நீங்கள் இந்த ஸ்கூலுக்கு வந்துட்டு இங்கே யாராவது கிட்ட கேட்டிங்கனாவே உங்களுக்கு அட்ரஸ் சொல்லிடுவாங்க. எங்கள் அம்மா வந்தாச்சு பாருங்க. நிறைய பேர் கோவிலுக்கு கேட்டே இருந்தீங்க. அம்மாயி உணவகம் இருக்குது, ஹோட்டலு. அதுக்கு பக்கத்தில் போர்டு கூட வச்சுருக்குறாங்க பாருங்க, கோபி குன்னத்தூர்னு. இங்கே ஹை ஸ்கூல் தண்ணீர் பந்தல் பாளையம் வந்து ஹை ஸ்கூல் இல்லை, ஸ்கூலுக்கு வந்துட்டு கேட்டிங்கன்னா, இந்த ஊருக்கு வந்துட்டு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. கோவில் ஆலாமரத்து கருப்பராயன் கோவில் நிறைய பேர் கேட்குறாங்கல்ல.
ஆமா, அது அந்த வழின்னு சொல்லிடு, அந்த வழின்னு சொல்லிடு.
ம் இந்த ஸ்கூலுக்கு
நேர் வழி, நேர் வழி கோயிலே தெரியும், கோயிலே தெரியும் அங்க போனா.
அதான் கோபி டு குன்னத்தூர் ரோட்டில் தண்ணீர் பந்தல் பாளையம் வந்தீங்கன்னா போர்டெல்லாம் வச்சுருக்குறாங்க பாருங்க. திருப்பூர் மாவட்டம் இல்லை. இதில் வந்து போனீங்கன்னா ஸ்கூலுக்கு பின்னாடியே ரோடு. இது நேட்டாக கோவிலுக்கே போகுது, பார்த்துக்குங்க. நிறைய பேர் தெரியலின்னு கேட்டேங்க, அதனால சொல்கிறேன். ஞாபகம் வந்துச்சு திடீர்னு, அதனால சொல்லிக்கிட்டு. அம்மாயி உணவகம் கூட இருக்குது. நிறைய பேர் கோவில் அட்ரஸ் கேட்டீங்க, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கோபி டு குன்னத்தூர் போகிற வழியில் தண்ணீர் பந்தல் பாளையம் ஊர்.
ஆமா,
அங்கே வந்து ஸ்கூலுக்கு, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு பின்னாடியே ரோடு போகுது.
எங்க பள்ளிக்கூடத்து ஒட்டுன்னு ரோடு தான்.
ம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி. நான் ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு வேறு சொல்லிட்டேன்.
ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, வீட்டுக்கு வந்தாச்சு. கேட்டை சாத்தி வச்சுக்கிறாங்க. ஆதிரன் குட்டி தூங்கிட்டு இருக்குதா என்னன்னு தெரியல. இவங்களும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாலும் இருப்பாங்க, மத்தியானம் ஆயிடுச்சுல. வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.